அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வீட்டுக்கு ரொம்பவுமே வந்து லக்ஷ்மி கடாட்சம் தரக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம வீட்டுக்கு வாங்கியிருந்தேன். இந்த விஷயம் கண்டிப்பாக வந்து நம்மளுடைய நிலைவாசல் பக்கத்துலேயோ இல்லாட்டி துளசி மாடத்துக்கிட்டேயோ இல்லாட்டி நம்மளுடைய ஹாலில் இந்த மாதிரி இடத்துல ஒரு பூ அலங்காரத்தோடு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுக்காக நான் வந்து ரொம்ப ரொம்ப அழகான ஒரு உருளி தான் வாங்கியிருந்தேன். இது நான் எதுலேருந்து வாங்கியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா அமேசான்லேருந்து வாங்கியிருந்தேன். இது வந்து டெரக்கோட்டா. ரொம்பவே வந்து கலர்ஃபுல்லாகவும் ரொம்ப அழகாகவும் இதை பண்ணியிருந்தாங்க. ஸோ எனக்கு ஃபோட்டோவில் எப்படி நான் பார்த்தேனோ சேம் அதே போல் தான் எனக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. உங்களுக்குமே இது எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஷார்ட்ஸில் நான் சும்மா ஒரு சாங் வச்சு பேக்கிங் வீடியோவாக கொடுத்துருந்தேன். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து கேட்டிருந்தீங்க, இதோட லிங்க் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு எல்லாருக்குமே இது பிடிக்கும். ரொம்ப அழகாக இருந்தது. நிறைய பார்த்திங்கன்னா நான் தேடிட்டே வந்ததில் வெறும் உருளி மட்டுமே இருந்துச்சு. ஆனால் இது பார்த்திங்கன்னா செட்டோடு இருந்தது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த கலர் காம்பினேஷன், இந்த பூங்கெல்லாம் வச்சுருந்த இந்த உருளி வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ அந்த உருளிக்கு அப்படியே மேட்சிங்காக வந்து அந்த உருளியோடைய மனையும் இருந்தது வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அது எனக்கு ரொம்ப பிடிச்ச தொட்டு நான் என்ன பண்ணியிருந்தேன்னா இதை வாங்கியிருந்தேன். இந்த உருளியோடைய மனை தான் எனக்கு வந்து ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸு, ரொம்ப ரொம்ப பிடிச்சதும் கூட. ஸோ இதில் இருக்கிற அந்த பூ டிசைன்ஸ்லாம் பாருங்கள், அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. நல்லா ரொம்ப நுணுக்கமாக இந்த வேலைங்களெல்லாம் செஞ்சுருக்காங்க. ஸோ ரொம்ப அழகாகவும் அதே அந்த கலர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா டபுள் கலர்ஸில் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த உருளியோடைய அந்த ஒரு மாதிரி பொடி கலரில் இந்த பூங்களுடைய கலர் பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்ராக்டிவாக இருந்தது. எப்போவுமே டெரக்கோட்டாவே வந்து ஒரு அழகு தான். டெரக்கோட்டாவில் பண்ணக்கூடிய பொருட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த கலைப்பொருட்கள் அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இந்த உருளியும் அந்த உருளியுடைய மனையும் எனக்கு பார்த்ததுமே என்னமோ அந்த அளவுக்கு அட்ராக்டிவாக தெரிஞ்சதால் நான் என்ன பண்ணேன்னா இதை வாங்கியிருந்தேன். எனக்கு இல்லை, இதை பார்த்த உங்கள் எல்லாருக்குமே கூட ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்ட்டு நான் கமெண்ட்ஸ் வச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இந்த கலர், அதே போல் இந்த கலர் காம்பினேஷன் நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால் நான் இதை வாங்கியிருந்தேன். கண்டிப்பாக உருளின்றது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து இருக்க வேண்டிய ஒரு அவசியமான பொருள் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஸோ நம்ம நிலைவாசல் கிட்டேயோ இல்லாட்டி துளசி மடத்துக்கிட்டேயோ நம்ம பூ அலங்காரம் பண்ணி இதை வைக்கும்போது நமக்கு வரக்கூடிய நெகட்டிவான விஷயங்கள் இந்த உருளி மூலியமாக நமக்கு பாசிட்டிவாக மாறதாகவும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நானும் என்ன பண்ணியிருந்தேன்னா லாஸ்ட் டைம் கூட நம்ம அந்த மீன் உருளி வாங்கியிருந்தேன். அந்த மீன் உருளி பார்த்திங்கன்னா நிறைய வந்து பூ பிடிக்காது, ஒரு அளவான பூ தான் பிடிக்கும். அதே போல் இன்னொன்று ஒன்று வச்சுருப்பேன், அதுவுமே வந்து அளவாக தான் பிடிக்கும். அதே போல் கல்லுருளி கேட்காதவங்க யாருமே கிடையாது. கல்லுருளி பார்த்திங்கன்னா நான் வாங்கி ஒரு 6 இயர்ஸ்க்கு மேலே ஆகுது. அது மீஷோவில் தான் நான் வாங்கியிருந்தேன். அதே போல் அந்த கல்லுருளியோடைய ஸ்டோரியும் வந்து நான் போட்டதே வேறு, எனக்கு வந்ததே வேறு. நான் போட்டது பார்த்திங்கன்னா மார்பிளில் போட்டிருந்தேன். ஆனால் எனக்கு அது கல்லுருளியாக தப்பாக தான் வந்துச்சு. ஆனால் எனக்குமே வந்து உங்கள் எல்லாருக்கும் எப்படி அந்த கல்லுருளியை பார்த்ததும் பிடிக்குதோ அதே போல் தான் எனக்குமே அந்த கல்லுருளியை பார்த்ததுமே பிடிச்சிருந்துச்சு. சரி, அதனால் நான் அதை என்ன பண்ணேன்னா நான் ரிட்டன் போடலை. அதை எப்போவுமே வந்து என்ட்ரன்ஸில் இருக்கக்கூடிய புத்தர்கிட்ட தினமும் என்ன பூ கிடைக்குதோ, நம்ம வீட்டை சுற்றி இருக்க பூவாக இருந்தாலும் சரி, அதே போல் நம்ம வீட்டில் வந்து பூ எக்ஸஸாக இருந்தாலும் சரி, அந்த பூக்களெல்லாம் வச்சு அந்த இடத்துல ஒரு குட்டியாக ஒரு உருளி அலங்காரம் செஞ்சு வைப்பேன். ஸோ இப்போ இந்த உருளி பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா பெருசாகவே இருக்குது. நம்மளோட விசேஷ நாட்கள்லேயும் சரி, அதே போல் செவ்வாய் வெள்ளிலையும் சரி, நம்ம நிலைவாசல்கிட்ட இதை வச்சு உருளி அலங்காரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதை வாங்கியிருந்தேன். எனக்கு இது அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. இது வந்து நம்ம வீட்டுக்கு ரொம்ப ஒரு நேர்மறை ஆற்றல் தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றதுனால ஓகே வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதை வாங்கியிருந்தேன். இதோட லிங்க் பார்த்திங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அதே போல் கல்லூரியோடைய லிங்க்கும் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. 6 இயர்ஸ் ஆன தொட்டு இப்போ அந்த மொபைலுமே என்கிட்ட இல்லை, அதனால் அதோட லிங்க்குமே என்கிட்ட இல்லை. ஆனாலும் நான் தேடி அந்த மார்பிளோடைய லிங்க் வந்து ஒரு சில கமெண்ட்ஸில் கொடுத்துருக்கேன். பட் அது வந்து எந்தளவுக்கு ஒர்க் ஆச்சுன்றது எனக்கு தெரியல. ஏன்னா அதுக்கப்புறம் உங்கள் யார்கிட்டேருந்தும் எனக்கு அதுக்கு ரிப்ளை வரல. கண்டிப்பாக நான் வந்து மீஷோவில் அந்த கல்லூரியோடைய லிங்க் கிடைச்சாலும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஆனால் இந்த இதில் கொடுக்கல. நான் இப்போ அதை தேடிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக எனக்கு கிடைச்சதுன்னா அந்த கல்லூரியோடைய லிங்க்கையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதில் அந்த சின்ன சின்ன மணிங்க மாதிரி வந்து அந்த டெரக்கோட்டாலேயே செஞ்சு மாட்டியிருந்தாங்க. அதோடைய சத்தம் கேட்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குது. நம்ம தூக்கி அதை வந்து ஒரு இடத்துல வைக்கும்போது அதோடைய சத்தம் வந்து அவ்வளோ நல்லா இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த உருளியில் வந்து ரொம்பவே ப்ளஸ்ஸான ஒரு விஷயம். அதே போல் இந்த உருளி மனையும் வந்து அவ்வளோ அழகாக கலர் காம்பினேஷன் கொடுத்து அது மேலே வந்து அழகாக ஒரு பூ டிசைன் கொடுத்துருந்தாங்க. ஸோ எல்லாமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எனக்கு இந்த மனையில் வந்து ஃபோட்டோவில் காமிக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த பால் மாதிரி இருக்க மணி இங்கே வந்து காட்டல. ஆனால் இது இந்த எனக்கு ரியலாக எதிர்க்க வரும்போது பார்த்திங்கன்னா அந்த பால் மாதிரி வச்சுருந்த அந்த மணியும் வந்துருந்துச்சு. ஸோ எனக்கு இது ரொம்பவே வந்து 100 இல்லை 200% ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது வந்து இந்த சத்தம் ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம வெளியில் வைக்கும்போது காற்று பட்டால் இது ஆடுமா அப்படின்றது தெரியல. ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது. சவுண்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு கேட்குறதுக்கு.
இது போல் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வீட்டை அலங்காரம் செய்யும்போது அது நம்ம மைண்டுக்கு ரொம்பவே வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ நம்ம வீடை பார்க்கும்போதே நமக்கு வந்து ஒரு அழகாக இருக்கும். எல்லா லேடிஸ்க்குமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய வீடு தானே நம்மளோட உலகம். அந்த வீட்டை வந்து நான் இருக்கிற இடம் இந்த மாதிரி இருக்கணும், இவ்வளோ அழகாக வச்சுக்கணும், இப்படி பண்ணணும், அப்படி செய்யணும்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு ஆசை தான். ஸோ அது போல் தான் எனக்குமே. அதனால் நானுமே பார்த்திங்கன்னா எப்படியெல்லாம் நம்ம வீட்டை வந்து அலங்காரம் பண்ணலாம், என்னென்ன பொருள் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பேன். ஸோ அது மாதிரி உருளியில் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி. எத்தனை உருளி இருந்தாலும் இன்னொரு உருளி எங்கேயாவது பார்த்தோன்னா வாங்கணுன்ற மாதிரி ஒரு ஆசை வரும். ஸோ அந்தளவுக்கு எனக்கு இந்த உருளி மேலே ரொம்ப ஒரு ஈடுபாடு அதிகம். அதனால தான் இப்போது இந்த உருளியையும் நான் வாங்கியிருந்தேன். ஸோ ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயம் நம்மளுடைய மன சந்தோஷத்தை தருது அப்படின்னும் போது அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதும் சரி, மணி ஸ்பெண்ட் பண்ணுறதுலையும் சரி தவறில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைப்பேன். ஸோ அப்படி தான் நான் இந்த உருளியை வாங்கியிருந்தேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்த வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thanks for வாட்சிங்.